எடுங்க.
முத்து தாம பூமாலை தூக்கி முளை கூட தூவம் நல் தீபம் வைமே சக்தியும் சோமையும் பார்மகளோ நாமகளோடு பல்லாண்டி செய்வே.
சித்தியும் கௌரியும் பார்வதியும் கங்கையும் வந்து கவரி கொண்டு அத்தனையாரணமானை பாடி ஆடை உன் துண்ணமிடு.
ஊழியல் வார்த்தடை ஏந்திரக்கே ஒன் திரு சொன்னமிடிக்க வேண்டாம் மாவின் நடுவகில் கண்ணே வம்மிகள் வந்துடன் பாடி நின்றல்.
கோவில் கொண்ட கோரணியமே துணிவே தொழுமினி மோகன் புகழ் தேவியும் தானும் செம்மையால செங்கொண்டு சொன்னமிடி துணமே. சுந்தர நீரணி தாமடி தோய பொன்னிந்தேடி தரகே நாட்டியோ வைத்தே
அந்தர கோணையில் தன் பெருமான் ஆடிய மாதவன் தலை ஏந்தரமால் உமையார் கொழுநர்
அவர் ஆரத்தி கேட்க வேகம் வரான் இல்ல. காசனை மீன்கள் உலகையெல்லாம் காமனை மீன்கள் கரை முரளி வேதமுடைய அடியவர்கள் என்று
என்று
தேசமெல்லாம் புகழ் நாடகத்தீ கோயில் வாடி வாசனையை பறித்துவிட்டு ஆடி வந்தாடி
அருள்
ரெண்டு பேரும் பாடு, ரெண்டு பேரும் பாடு.
அன்று வந்தீந்திரனோடவர நல்குரு தேவ கணங்களெல்லாம் நம்பி நல்லது
சேர்ந்து பாடுப்பா, அதோட சேர்ந்து பாடு. உலகை பல வாசரிய உலகமெல்லாம் புகழ் போகாதே கலகாடியவர் வந்து நின்றார் காண உலகங்கள் போகாதே கலகாடியவை ஆண்டு கொண்டே நால்மலர் பாதங்கள் தோடு தந்த மலைக்கு மருகனை பாடி பாடி மகிழ்ந்து சொன்ன சொன்னானே.
தோல்விளை ஆத்த ஆத்த தொண்டர் குணாம் எழுதாத்த ஆத்த நாடவர் தந்தமை ஆத்த ஆத்த நாமும் அவர் தம்மை ஆத்த ஆத்த பாடகமில்லை ஆகுமங்கை பங்கின நின்ற பராபரனே ஆடக மாமலை அந்த பொழுது ஆட கொண்டு
வார்த்தமிழ் தன்னுடை மங்கை நல்லி வழிவனையார் பவன் பொங்கை பொங்க போற்றிர முன்ன தொலைந்திரங்க சோத்தமிரான் என்று சொல்லி சொல்லி நாள் முதல் நாள் மலர் பாதம் காட்டி நாயில் தடைப்பட்ட நம்மை ஆட்கொண்ட வண்ணங்கள் பாடி பாடி பாடவ சொன்ன கிளி துணானே.
வையகமெல்லாம் உலகிலாக மாமேலாம் உலகினடி மெய்யினும் மிகையாட்டி மேலது பெருந்துறையான் செய்யதிரு வழி பாடி பாடி எம்புலகை வழகை பண்ணி ஐயனடி தில்லை வாணனுக்கே ஆட ஒன்றாமே.
மூத்தமை பொங்கைகளாட வைகுழல் வன்னியமாட ஆட சித்தம் சிவனோடும் ஆட ஆட செங்கைய கண்பணி ஆட ஆட பித்தன் பிரானோடும் ஆட ஆட பிறவி பிறரோடும் ஆட ஆட ஆத்தங்கருணையோடு ஆட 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 சொன்ன துணானே.
பாடுநகை வாழ் வாய் திறந்தம் பவராந்தொழிப்ப பாடுவின் நம்மை ஆண்டவரும் பணி கொண்ட வண்ணம் பாடி பாடி ஏழுமலை பெருமான் செடி ஆடுவினாபர ஆடினானே ஆட
மையம கண்டனை வாழாட மருந்தினை மாணிக்க கோசம் தன்னை ஐயனை ஐயன் பிரானை நம்மை அகப்படு தாட்கொண்டு அருமை காட்டும் பொய்யகம் பொய்யனை வெய்யனையே போதரை கஞ்சினை பொந்தொடி தோள் வையர வல்குல் மடந்த நல்லே பாடி சொன்ன விடி துணானே.
வாய்கலங்க வெள்ளகை நம மேல்மொழியே என்னுடைய எங்கள் பெருமானிமவானகத்தே தன்னுடைய மகன் தகப்ப தமையன் மையன் தாழ்கள் வாடி பொன்னுடை பொன்னுடை மங்கை நன்றி பொன்னிரு சொன்னாயே சொன்னானே.
சங்கமற்ற சிரமொழிப தாழ்குழல் சூழ்தரும் மாலையட செங்கனி வாயிலோம் துடிப்ப சேடியை சிவலோகமாடி கங்கை இறைப்ப அறையிறைத்தோ கற்றை தடை முடியான் கழத்தே பொங்கிய காலடி தொங்கை பொங்க பொன் சிறு சொன்ன விழி துணமே.
நாணக்கருமில் தெரிய வாடி நாடகரிய நடத்தை நங்காம் ஏழை பழ துவை ஆயிரமே சீதமும் பிடிக்கவல்ல கோணை வீரபரு காற்று கொண்ட கோசனை நாக்களும் ஏறவட்டி பாடத்தனங்கள் மலர்களே பாடி பொற்றாமே.
வாவரை நாமம் நண்பதமோடு வார்த்தையும் வண்ணங்கள் பாடி பின்னேல் தேவகணாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டுகின்ற சேவகமேந்திய வெல்கொடியார் சிவபெருமான் புறம் சேர்த்த கொண்ட.
சேவகம் ஏந்திய கொடியார் சிவபெருமான் புறம் சேர்த்த சேவக நாமங்கள் பாடி பாடி செம்பொன்னை சொன்ன துணமே.
தேனார் மாமலர் கொன்றை வழி சிவபுரமானி திருத்தலையே வானக மாமணி பிள்ளை வாடி மாவிளை பாடி வளர்க்கையதோ கோனக மாமலை சோழபடி உம்பரம் எம்பரம் உயர்ந்து கோனக மாதங்கன் சுண்ணவாடி பொந்திரு சுண்ணவெளி துணமே.
வாயந்தனை கொண்டு சென்றாடல் பாடி அருந்தனை பரிதல் பாடி கயந்தனை கொண்டு மோதல் பாடி காலனை காலால் உதைத்தல் பாடி ஏந்தனமோ புறம் எய்தல் பாடி ஏழை அடி உம்மை ஆண்டு கொண்ட கயந்தனை பாடி நாடி ஆடி நாதத்து சொன்ன பேருணமே.
வந்த மலர் கொன்றை வாடி பாடி மதமும் மதியம் வாடி சிட்டர்கள் வாழும் கங்கணபாணி கவிதகமே நின்றாயோ அரவமடி
வேதமும் ஆயினத்தே, மெய்மையும் பொய்மையும் ஆயினத்தே, சோதியும் ஆயிருளாயினத்தே, சொந்தமுமாயின்பமாயினத்தே, வாதியுமாய் முழுமாயினத்தே, பந்தமுமாயிடமாயினத்தே, ஆதியும் அந்தமுமாயினத்தே, ஆடவர் சொன்னமே. ஆதியும் அந்தமுமாயினத்தே, ஆடவர் சொன்னமே. ஆதியும் அந்தமுமாயினத்தே, ஆடவர் சொன்னமே. திருச்சிற்றம்பலம்.
செல்வா போற்றி.
பொறுப்பவர் பூவனத்து அரணே போற்றி.
பணமே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம் அமர்ந்து திருப்போத்தூர் வீடு.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.